அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நம்ம சந்திர கர்மாவை பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அவருடைய தொடர்ச்சியாக உதாரண ஜாதகத்தை சொல்லி உங்களுக்கு சந்திர கர்மாவை விளக்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோ பதிவை இப்போ போடுறேன். பாருங்க, இது உதாரண ஜாதகம். உதாரண ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்ன சிம்ம லக்னம், ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இந்த ஜாதகர் பிறந்தது பத்தொம்போது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, முப்பது வயது முடிந்திருக்கு. ஸோ இது போல் இருக்க இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி சூரியன் பாருங்கள், எட்டாம் இடத்துல மீனத்தில் இருக்கார், கூட சுக்கிரனும் இருக்கார். பத்தாம் இடத்துல சந்திரன் கேது, மூன்றாம் இடத்துல வியாழன், நான்குல ராகு, ஏழாம் இடத்துல சனி புதன் செவ்வாய். ஸோ இப்போ நடக்கிற தசைன்னு பார்த்தீங்கன்னா குருமகா தசையில் புதன் புத்தி. கீழே எழுதியிருப்பேன் பாருங்க கர்மாவை பற்றி. லக்ன புள்ளி அமர் லக்ன புள்ளி விழுந்திருக்க இடம் மகம், மக நட்சத்திரம். லக்னாதிபதி அமர்ந்திருக்கிற நட்சத்திரம் உத்திரட்டாதி, சந்திரன் அமர்ந்திருக்கிற நட்சத்திரம் மிருகசீரிசம். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம இந்த உதாரண ஜாதகத்தை பற்றி பார்த்தோம். சரி, இந்த உதாரண ஜாதகத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயத்தை இப்ப நம்ம பேசுவோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கர்மா வாங்கிய நட்சத்திரங்கள் நான்குன்னு சொல்லியிருந்தேன். சந்திரகர்மா பெற்ற நட்சத்திரங்கள் நான்கு. ஒன்று பரணி, இரண்டாவது மகம், மூன்றாவது கேட்டை, நான்காவது உத்திரட்டாதி. சரி, இப்ப இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இவர் சந்திரகர்மா வாங்கியிருக்காருன்னு எப்படி நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம்? லக்ன புள்ளி அமர்ந்திருக்கிறது மகம் சந்திரகர்மா. லக்னாதிபதி சூரியன் போய் எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு மீனத்துல, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல. ஸோ இரண்டாவது நிலையிலையும் பார்த்தீங்கன்னா சந்திரகர்மா. மூன்றாவது சந்திரன் வந்து அமர்ந்திருக்கிற நட்சத்திரம் மிருகசீரிஷம் ஆயிடுச்சு, அது வேற, குரு கர்மாவுக்கு போயிடும். ஸோ இரண்டு இடத்துல லக்ன புள்ளி லக்னாதிபதி பெற்ற கர்மா வந்து சந்திர கர்மா அப்படின்னு நமக்கு இண்டிகேட் பண்ணிருச்சு. மூன்று விதமா கர்மாவை நம்ம ஆராய்ச்சி பண்றோம். ஒண்ணு லக்ன புள்ளி, இரண்டாவது லக்னாதிபதி, மூன்றாவது சந்திரன். இவங்க வாங்கியிருக்க சாரத்தின்படி நம்ம கர்மாவை கணக்கு பண்றோம். சில பேருக்கு மூன்று கர்மாவுமே தெளிவா பேசும், சில பேருக்கு ஒரு கர்மா மட்டும் பேசும், மற்ற இரண்டு கர்மா சைலண்டா இருக்கும். அந்த வகையில இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி அமர்ந்திருக்கிற கர்மா, லக்னாதிபதி வாங்கிய கர்மா தான் மெயினா எல்லாருக்குமே பேசும்.
நூத்துல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்திருக்காரோ அந்த நட்சத்திரத்தின் கர்மாதான் அந்த ஜாதகரை வழிநடத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அந்த வகையிலையும் பார்க்கும்போது இந்த லக்னாதிபதி அமர்ந்திருக்கிறது உத்திரட்டாதி அப்படிங்கிற சனியோட நட்சத்திரம் வாங்கியிருக்கிறது சந்திர கர்மா. லக்ன புள்ளி மகம் கேதுவோட நட்சத்திரம் வாங்கியிருக்கிறது சந்திர கர்மா. அப்ப மெஜாரிட்டி சந்திர கர்மாவை காட்டுது. கட்டத்துல பார்க்கும்போதும் சந்திரன் கேது சேர்க்கை. ஸோ இந்த ஜாதகம் என்ன வருது, இதை கொண்டுட்டு வர்றவங்க அந்த ஜாதகருடைய அம்மாவும் பாட்டியும் வர்றாங்க. ஜாதகத்தை வைக்கிறாங்க, பிரிச்சு பார்த்து கணக்கெல்லாம் போட்டு தசா புத்தியெல்லாம் போட்டு பார்க்கிறேன் சந்திர கர்மாவுடைய. ஆக்சுவலா இந்த ஜாதகருக்கு முப்பது வயசு நடக்கிறது குருமகா தசையில புதன் புத்தி. புதன் ஏழாம் இடத்துல உட்கார்ந்து புத்தி நடத்துறாரு, குரு மூணாம் இடத்துல இருந்து தசை நடத்துறாரு. அப்ப இரண்டு கூடையவன் ஏழுல இரண்டு கூடை இரண்டு கூடையவன் ஏழுல சனி சம்பந்தம், பாதகாதிபதி சம்பந்தம். திருமணம் விஷயமா இவங்க கேட்க வந்திருக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும், ஏன்னா இரண்டு கூடையின் புத்தியோ இரண்டு கூடையின் தசையோ நடக்கும்போது குடும்பத்துல ஒரு நபரை கொண்டாந்து சேர்க்கும். திருமணம் ஆகலைன்னா திருமணத்தை பண்ணி வச்சிரும். திருமணம் ஆயிடுச்சுன்னா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறது அந்த ரெண்டு கூடையோடைய வேலை. அவன் ஏழாம் இடத்துல இருக்கான். அப்ப திருமணத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நிலையில தசாபுத்திகள் இருக்கு. ஒரு கிரகம் தான் நின்ற இடத்தின் வேலையை செய்யும் அப்படிங்கிறது மெயின் பாயிண்ட். அப்ப ஏழாம் இடத்துல ரெண்டு கூடையன் போய் உட்கார்ந்துக்கிட்டு இந்த புத்தி நடத்துறான். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், குரு உட்கார்ந்துருக்காரு. எட்டு ஐந்து கூடிய குரு மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அங்கதான் வில்லங்க இருக்கு. எட்டு கூடையவனுக்கு மூணு மூணாம் இடம் சம்பந்தம் வந்தாலே சிக்கலை பெருசாக்குவார். எட்டு மூணு சந்திக்க கூடாது. ஸோ அது போல இருக்கக்கூடிய நிலையில நம்ம என்ன சொல்றோம், முப்பது வயசு பையனுக்கு மனநல பாதிப்புள்ள ஜாதகம் அப்படிங்கிற எடுத்த உடனே சொல்றேன், இது மனநல பாதிப்புள்ள ஜாதகம் அப்படின்னு சொல்லும் போது அந்த பெற்ற தாயும் அமைதியா இருக்காங்க, அந்த பாட்டி அந்த பையனோட பாட்டியும் அமைதியா இருக்காங்க. ஸோ இவங்க அமைதி வந்து நமக்கு வந்து சமயத்துல குழப்பத்தை கொடுக்கும். நம்ம ஆராய்ச்சி தப்பா, நம்ம படிச்சது அந்த படிப்பு தப்பா அப்படிங்கிற மாதிரி நம்மளை யோசிக்க வைக்கும். ஏன்னா சில பேர் இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஜாதகத்தை கொண்டாடும் போது ஜோசியர் என்ன சொல்றாரு, உறுதியா சொல்றாரா அழுத்தி சொல்றாரா அப்படின்னு பொறுமையா நம்மளை அப்படியே கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க.
இதுவே நல்ல விதமான ஜாதகம் இருந்தால் நம்ம சொல்றதுக்கெல்லாம் அடுத்தடுத்து ஆமாம் சார், இல்லை சார், ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்க ஒரு ஜாதகத்தை கொண்டு வர்றவங்க கொஞ்சம் இறுக்கமாக இருப்பாங்க, சைலண்டாக இருப்பாங்க. நம்மளை இன்னும் பேச விட்டு பார்ப்பாங்க, இவர் என்னதான் சொல்றாருன்னு பார்ப்போமே, உறுதியாக நிற்கிறாரா ஒரு பாயிண்ட்ல அப்படின்னு செக்கிங் செக் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு அனுபவத்தில் தெரிஞ்சாலும் கட்டங்கள் சொல்றதை பார்க்கும்போதும் கர்மா சொல்றதை பார்க்கும்போதும் இது மனநலம் பாதிக்கப்பட்ட ஜாதகம் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது அப்படின்னு தெளிவா சொல்றேன். அவங்க ரெண்டு பேரும் அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல. பிறகு இவங்க வாயை எப்படி திறக்க வைக்கிறது? சரி, ஜாதகர் உள்ளூர்ல இல்லாம வெளியூர்ல போயிட்டா நல்லது அப்படிங்கிற அடுத்த வாயிட்ட சொன்ன உடனே உடனே வாயை திறங்க. இவரு வெளியூர் போகலாமா? ஏன் போ போனா என்ன அப்படின்னு கேட்கிறேன். இல்ல நல்லா பார்த்து சொல்லுங்க. என் மாதிரி லக்னாதிபதி கெட்டு போய் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு, வெளியூர்ல போயிட்டா கொஞ்சம் பொழைச்சுக்குவாரு அப்படிங்கிற அடுத்த பாயிண்ட். இல்ல அவருக்கு மனநல பாதிப்பு இருக்கு. இதைத்தானே வந்ததுல இருந்து சொல்லிக்கிறேன், மனநல பாதிப்பு இருக்கு, மனநல பாதிப்பு இருக்குன்னு வந்ததுல இருந்து இதுதான் நம்ம சொன்னேன். வாயை மூடிக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்களே, உங்க வாயை திறக்கிறதுக்கு தான் அடுத்த வார்த்தையை இப்படி சொன்னேன். ஆமா, நீங்க உண்டு இல்லைன்னு சொன்னா தானே என்னால அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். மனநல பாதிப்புங்கிறது தெளிவா தெரியுது. வாங்கியிருக்க கர்மா ரெண்டு இடத்துல சந்திர கர்மா, சந்திரனோட கேது பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்திலே சந்திரன் கேது சேர்க்கை. லக்னாதிபதி வேற எட்டுல போய் மாறுகிறாரு. இதுக்கு மேல என்ன வேணும்? லக்னாதிபதி எட்டுல மறைஞ்சாலே நிரந்தரமான ஒரு ஊனத்தை கொடுப்பார். இல்லைன்னா உள்ளூர்ல இருக்கக்கூடாது, வெளியூர் ஓடி போயிடணும். பிறந்த இடத்துல இருந்தா சோதனை சோதனைன்னு அதிகமா சோதனையை கொண்டாந்து சேர்ப்பார். டெவலப் ஆக விடாம பண்ணுவாரு. லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்ச ஜாதகர் சொல்லிக்காம வெளியூர் ஓடி போயிடணும். வெளியூர்ல போனா பொழைச்சுக்குவாங்க, அங்க இந்த கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. பிறந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தாலே பொறுக்க முடியாத சோதனைகளை எல்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்புல சந்திர கர்மா பெற்ற இந்த ஜாதகருக்கு மனநல பாதிப்பு இருக்கு, திருமணத்துக்கான வாய்ப்பு இல்லை, வீட்டுலதான் இருக்காரு, பிறந்த இடத்துலதான் இருக்காரு அப்படின்னு அப்புறம் ஒத்துக்கிறாங்க. ஸோ இந்த ஜாதகத்துக்கு அப்புறம் நம்ம சொல்லி ஆங்கில மருத்துவத்தை விட இந்த மனநல பாதிப்புக்கு ஆங்கில மருத்துவத்தை விட வேறு சில முறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வழிகாட்டுதல் பண்ணி அந்த மரு அந்த மருத்துவத்தின் மூலம் இதை சரி பண்ணலாம்னு சொல்லி அவங்களுக்கு அந்த மருத்துவ உதவியையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். இது போல இந்த சந்திரகர்மா பெற்ற ஜாதகர்கள் அதுவும் சந்திரன் கேது சேர்க்கை இருந்தா கண்டிப்பா மனதளவுல பாதிக்கப்படுறாங்க. தனக்கு மனநல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு வாலண்டியா போய் கவுன்சிலிங் போகலாம். சின்ன லெவலில் இருக்கும்போதே போய் சரி பண்ணிக்கலாம். இது மாதிரி வளர விடாம ஆரம்ப ஸ்டேஜ்லேயே போய் பார்த்து கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டு அதுக்கான எளிய மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுக்கிட்டு சரிப்படுத்திக்கிறதுக்கு இனிமே முயற்சி எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு மீண்டும் இந்த கர்மாவை பற்றிய தொடரிலே அடுத்து வேறு கர்மாக்களை பற்றி ஆராய்ச்சி செய்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.